வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்றிருக்கின்றேன். இன்றைய தினம் பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன. இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி FCIDக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த வேளையில் அவரால் வர முடியாது என்பது போன்று இப்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாக பார்த்துக் கொள்ளலாம். இதே வேளையில் கொழும்பு பகுதியை உலுக்கி போட்டிருக்கின்ற ஒரு பாடசாலையிலே கல்வி கற்பித்து வருகின்ற ஆசிரியர்கள் அந்த பாடசாலையிலே கல்வி கற்று வருகின்ற ஒரு மாணவனோடு மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற பாலியல் தொடர்பான அந்தரங்கங்கள் பல இப்பொழுது காணொலிகளாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் பின்னணி என்ன, என்ன வகையான செயற்பாடுகள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன என்பது தொடர்பாக பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் இன்றும் கூட ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அவை தவிர மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்ல போகிறோம். என்னவென்று சொன்னால், மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் அவரின் பெயரிலே இருப்பதாக சொல்லப்படுகின்ற ஒரு வீடு தொடர்பான நிதியியல் குற்றவியல் திணைக்களம் அவரை இன்றைய தினம் விசாரணைக்காக அழைக்க இருந்தது. அதாவது, எவ்வாறு இந்த வீட்டை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள், இந்த வீட்டை பெற்றுக்கொள்வதற்குரிய பணம் எங்கிருந்து உங்களுக்கு வந்தது என்பது தொடர்பான விசாரணைகளுக்காக அவர் இன்றைய தினம் FCIDக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் இன்றைய தினம் அவர் வந்தால் நிச்சயமாக அவர் கைது செய்யப்படுவார் என்கின்ற பின்னணியிலே என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைய தினம் அவர்களால் கலந்து கொள்ள முடியாது என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். வேறொரு தினத்திலே தாங்கள் இதற்கு சமூகம் அளிப்பதாக இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். பெரும் எடுப்போடு இந்த விடயம் பார்க்கப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால், பெரும்பாலும் இவர்களால் இதற்குரிய கணக்கை காட்ட முடியாது என்பது போன்றுதான் ஊடகங்கள் கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருந்தன. என்னவென்று சொன்னால், 2001ஆம் ஆண்டு அந்த வீட்டிலே வாடகைக்கு இருந்த மஹிந்த ராஜபக்ச குடும்பம் 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஆனதன் பிற்பாடு எவ்வாறு இவற்றை கொள்வனவு செய்தார்கள், அதுவும் 40 கோடி ரூபாய் பெறுமதியான அந்த வீட்டை எவ்வாறு கொள்வனவு செய்தார்கள் என்று வருகின்ற வழியில் அதற்குரிய சகல வரவு செலவு திட்டங்களும் காட்டப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்திருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் நிச்சயமாக அவர் கைது செய்யப்படுவார் என்றே பெரும்பாலான சமூக ஊடகங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்த வேளையிலே இவற்றிலிருந்து இப்பொழுது சிராந்தி ஒரு தற்காலிகமாக விடுபட்டிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். இவரது மகனும் CIDக்கு அழைக்கப்பட்டிருந்த வேளையில் அவரும் சொல்லியிருக்கிறார், தன்னால் இப்பொழுது கலந்து கொள்ள முடியாது என்று. இப்பொழுது இந்தியாவில் இருக்கின்ற ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றினுடைய நிகழ்வு ஒன்றிலே அவர் கலந்து கொண்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் எப்பொழுது இவர்கள் அழைக்கப்பட போகிறார்கள், என்ன சம்பவங்கள் இனி இடம்பெறப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்து கொள்ளலாம். கொழும்பு பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயமாகவும் இணையதளங்களில் இப்பொழுது பெரும்பாலான மக்களால் பார்க்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்ற கொழும்பில் இடம்பெற்ற 4 ஆசிரியர்களுடன் ஒரு பாடசாலை ஒன்றினுடைய மாணவ தலைவன் நடந்து கொண்ட விதங்கள், அவர்கள் பின்பற்றிய பாலியல் செயல்பாடுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட காணொளிகள் இப்பொழுது இணையதளமெங்கும் உலாவி வருகின்றன. அவை தொடர்பான தகவல் தான் இன்று பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. கொழும்பில் இருக்கின்ற பிரபல பாடசாலை என்று சொல்லப்படுகின்ற நாளானந்தா கல்லூரியினுடைய ஆசிரியர்களுடன் வீடியோ காணொளிகள் மூலமாக ஒரு மாணவன் பேசுகின்ற அந்த காணொளிகள் ஸ்கிரீன் ரெக்கார்டிங் செய்யப்பட்டு அவை பரப்பப்பட்டிருக்கின்றன. ஒரு சமூகத்திலே மாணவர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய ஒரு ஆசிரியர் தரப்பு இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலே பார்க்கின்ற வேளையில் இரண்டு ஆசிரியர்கள் இளம் ஆசிரியர்களாகவும் இருவர் வயதானவர்களாகவும் இருக்கிறார்கள். திருமணம் முடித்து தங்கள் குடும்பத்தோடு வாழ்ந்து வருகின்ற இந்த ஆசிரியர்கள் இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தவிர அந்த பாடசாலையின் மாணவ தலைவன் என்று சொல்லப்படுகின்ற உயர்தர பரீட்சை எழுதின மாணவன் என்று சொல்லப்படுகின்ற 20 வயதுக்குட்பட்ட அந்த மாணவனும் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை சமூகத்திலே இவை அடையாளம் காணப்பட்டு இதற்கெதிரான நடவடிக்கைகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருந்தன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவனை பாடசாலையை விட்டு அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர் உயர்தரத்தை படித்து முடித்தாகிவிட்டது, இனி அவரை நிறுத்தியும் எந்த பிரயோசனமும் இல்லை. அப்படி இருக்கின்ற சமயத்தில் இந்த ஆசிரியைகள் இடமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் சமூக வலைத்தளம் எங்கும் அவர்களது அந்த காணொலிகள் பரவி தெரிகின்றன. ஆசிரியர்கள் அந்த மாணவனோடு எவ்வாறு இந்த வீடியோ காலிலே பேசியிருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும், இவர்கள் வெளியால் நட்புறவில் இருந்திருக்கிறார்களா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அதே வேளையில் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு சென்ற இந்த மாணவன் தனது காணொலிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்றும் இணையதளத்திலிருந்து அவற்றை நீக்க வேண்டும் என்பதாகவும் ஒரு குற்றப்பத்திரிகை ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த சம்பவம் தொடர்பாக ஆசிரியர்களாலோ அல்லது மாணவர்களாலோ எந்த விதமான ஒரு முறைப்பாடும் உத்தியோகபூர்வமாக போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் கல்லூரிக்கு தெரிய வந்திருக்கின்ற வேளையில் அந்த கல்லூரி அந்த பாடசாலையில் இருக்கின்ற முதல்வர் சபையை கலைத்து புதிதாக முதல்வர் சபையை தெரிவு செய்திருக்கிறது என்றும் குறித்த மாணவன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்குரிய செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பாதிப்பை சந்தித்திருப்பது யார் என்று சொன்னால் இந்த ஆசிரியர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த ஆசிரியர்கள் எதற்காக இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறார்கள்? அந்த மாணவன் வசதியான மாணவன் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த மாணவனிடம் இருக்கின்ற பணத்துக்காக ஆசைப்பட்டு ஆசிரியர்கள் இவ்வாறு நடந்திருக்கிறார்களா, அல்லது இந்த மாணவன் ஏதோ ஒரு விடயத்தை வைத்து ஆசிரியர்களை மிரட்டி இவ்வாறு செய்ய வைத்திருக்கிறாரா என்பது போன்று பார்க்கின்ற வேளையில் அந்த காணொளிகளிலே அந்த ஆசிரியர்கள் சிரித்த முகத்தோடு அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து இவ்வாறு நடந்திருக்கிறார்கள் என்றும் தாங்கள் ஆடைகளை கலட்டி முழு நிர்வாணமாக அந்த மாணவனுக்கு காட்சி தந்திருக்கிறார்கள் என்கின்ற விடயமும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் அந்த மாணவன் ஸ்கிரீன் ரெக்கார்டிங் செய்து வைத்திருந்த வேளையில் மூன்றாவது தரப்பாலே இந்த காணொளிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இனி இணையதளமெல்லாம் இவை எங்கெங்கெல்லாம் சென்று யார் யாரையெல்லாம் அடையாளப்படுத்தப் போகிறதோ தெரியாது என்று தெரிவித்திருக்கின்ற இந்த வேளையில் இந்த குறித்த ஆசிரியர்களின் பெயரோடு சம்பந்தப்படுத்தி முகநூல் கணக்குகள் பல இப்பொழுது உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றின் மூலமாக பல நபர்கள் அந்த போலி கணக்கு வைத்திருக்கின்ற நபர்களோடு தொடர்பினை மேற்கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களது அடையாளங்கள் இப்பொழுது மக்கள் மத்தியிலே மிகவும் பிரபலப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இனி இவர்களது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இவை பாதகமாக அமையலாம் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஒரு ஆசிரியர்கள் ஒரு மாணவன் பிழைவிடுகின்ற வேளையில் அவற்றை அடையாளம் கண்டு அவனை அந்த வழியிலிருந்து சீர்தூக்கி விட வேண்டிய ஆசிரியர்கள் இவ்வாறு நடந்திருக்கிறார்கள் என்பது ஆசிரியர் சமூகமே வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விடயமாக இப்பொழுது இது பார்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்கள் கருத்துக்களில் தெரிவியுங்கள். இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னே ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற அவர்கள் நேற்றைய தினம் ஒரு சத்தியாகிரக போராட்டம் ஒன்றினை ஆரம்பித்திருந்தார்கள். இவற்றுக்கு சரியான பதில் கிடைக்கப்படாத விடத்து அந்த குழுவில் இருக்கின்ற 4 பேர் தொடர்ச்சியாக சத்தியாகிரக போராட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவை தொடர்பாக போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே முருகநிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அது தவிர ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னர் ஒரு சவப்பெட்டி ஒன்றினை ஏந்தி வந்து அதனை எரியூட்டி இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இவை தொடர்பாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கருத்திலே கொண்டு போலீசார் அவர்களை அங்கிருந்து கலைந்து செல்லுமாறு கேட்கப்பட்டிருந்த வேளையில் அவர்கள் மறுப்பு தெரிவித்து அந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. ஆசிரியர்கள் தங்களது சேவையை நிரந்தரமாக்க வேண்டும் என்றே இப்பொழுது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றும் கடந்த 7 வருடங்களாக இவ்வாறு தாங்கள் ஆசிரியர் பணியில் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று அம்பலாங்கொட பகுதியிலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. வீட்டிலே இடம்பெற்ற ஒரு விருந்துபசாரத்தின் போது காட்டு பகுதியில் இருந்து வந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற இரு நபர்களால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே அங்கே ஒருவர் படுகாயமடைந்த நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் பிந்தி கிடைத்த தகவலின்படி அந்த படுகாயம் அடைந்திருந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அம்பலாங்குடையில் நடைபெற்ற இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக துப்பாக்கிச் சூடுகள் கொஞ்சம் மலிந்திருக்கிறது என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட மீண்டும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இப்பொழுது அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே வேளையில் திருகோணமலை பகுதியிலே காணாமல் போனார் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாணவன் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார் கடத்தல்காரர்களால். இவர் காலை 7 மணிக்கு பாடசாலைக்கு சென்ற வேளையிலே கடத்தப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. கடத்தப்பட்ட அந்த மாணவன் அடிகாயங்களோடு மீட்கப்பட்டிருக்கிறார் என்றும் கடத்தப்பட்டவர்களிடமிருந்து தந்திரமாக தப்பியோடி அவர் அருகில் இருந்த போலீஸ் நிலையம் ஒன்றிலே சரணடைந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அவரது பெற்றோருக்கு தகவல் அறிவிக்கப்பட்டு பெற்றோர் அவரை பார்ப்பதற்காக அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றும் மேலதிக விசாரணைகள் இப்பொழுது போலீசாரால் மேற்கொள்ளப்படுகின்றன. இவர் யாரால் ஏன் கடத்தப்பட்டார் போன்ற விடயங்கள் இனிமேல் தான் தெரிய வரும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தந்தை ஒரு பிரபல சட்டத்தரணி என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் அண்மையிலே இந்த கிறிஸ்தவ குருவானவர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தார். வீதி போக்குவரத்து கடமையிலே கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தான் அவர் இந்த தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. என்னவென்று சொன்னால், நிறுத்த சொன்ன வேளையில் இவர் நிறுத்தாமல் சென்றார் என்பது தொடர்பாகத்தான் இவர்கள் தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது அவர்களது பதவிகள் யாவும் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பாக இப்பொழுது இவை தொடர்பான சரியான ஒரு விசாரணை இடம்பெற வேண்டும் என்பதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் தகவலை வெளியிட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால், அவர் குருவானவரின் உடையில் இருக்கின்ற போதுதான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. பலர் அவர்கள் STF என்றெல்லாம் செய்திகளை பரப்பி வருகிறார்கள். அவர் STF அல்ல, அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினர். ஆனால் இன்னொரு சந்தேகம் வலுக்கிறது. என்னவென்று சொன்னால், குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஏன் வீதி சோதனையில் ஈடுபட்டார்கள் என்று தகவல் கேட்கப்படுகிறது. சாதாரணமாக வீதி போக்குவரத்து போலீசார் தான் இந்த வீதிகளை மறைத்து சோதனைகளில் ஈடுபடுவார்கள். ஏன் குற்றப்புலனாய்வு பிரிவினர் சோதனைகளை மேற்கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகிற வேளையில் இப்பொழுது போதை கடத்தல்கள் இடம்பெற்று வருகின்றன. அவைகள் தொடர்பாக இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் தான் சோதனைகளை மேற்கொள்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் தான் குருவானவரை மறைத்தார்கள் என்றும், ஆனால் குருவானவர் சொல்கிறார் இவர்கள் மறைத்ததை தான் கவனிக்கவில்லை என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இனி நீதிமன்றத்திலே விசாரணை இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பேசுவது நாகரிகமற்றது. எனவே நீதிமன்றம் தீர்ப்பு வருகின்ற வேளையில் பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது அந்த குற்றப்புலனாய்வு பிரிவினரது பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வளவுதான். பார்ப்போம். நல்ல உறவுகளை இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.